15/09/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் மெயினாக 74 87 ஏபிசியில் இறங்கணும்னு எதிர்பார்த்துருந்தேன். அதை பவரில் எடுத்துகிட்டு வந்துட்டான், 79ஆக போயிடுச்சு. அதே மாதிரி அந்த 574 கொடுத்தோம் பார்த்தீங்களா, 574 0 79 இந்த மாதிரி கொடுத்துருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் 4Dயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 நம்பர் 3 பேட்டர்ன் எடுத்திருந்தோம். அதில் 65 74 கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா. இது அப்படியே 2 நம்பர் பவர் வச்சு திருப்பிட்டோம். ஸோ அந்த எடுத்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் தொடர்ந்து ஒரே மாதிரி எடுத்துறதுனால இன்றைக்கி வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணி வச்சுட்டோம். சரி, இப்போ அடுத்த டைம் நெக்ஸ்ட் டைம் அதே பேட்டர்ன் வரக்குள்ள நம்ம கண்டிப்பாக எடுத்துக்குவோம். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேற்று வந்து அதே பேட்டர்னில் தான் இப்போ நாளைக்குமே பார்க்க போகிறோம். ஆனால் வீக்லி சார்ட்டில் அதுக்கு முன்னாடி ஸோ அந்த ஒரு பேட்டர்ன் மட்டும் பார்த்துருவோம். இப்போ சி போர்டுக்கு நம்பர் வந்து நம்ம வழக்கமாக பார்க்குற பேட்டர்ன் தான் 560 650ன்னு கொண்டு வந்ததுக்குள்ளே இந்த எண்டில் இருக்கிற நம்பரை எடுக்கணும். எடுக்குள்ளே என்ன பண்ணியிருக்கோம், இந்த 4Dயுமே வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் பவர் வச்சு இந்த 4D அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கு அடுத்தது ஸோ அந்த மூணாம் நம்பரு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இருக்கிற நம்பருக்கு நம்ம வழக்கமாக சொல்கிற பேட்டர்ன் தான் இதுவுமே. ஒரு நம்பரை எடுத்து இங்கே கொண்டு வந்து சி போர்டில் வைக்கக்குள்ளே மேலே இருக்கிற ரெண்டு நம்பரை எடுக்கணும். ஆல் போர்டு 61 வரணும். ஆனால் அந்த 61 எடுக்கக்குள்ளே என்ன பண்ணியிருக்கிறோம், ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 94 61ன்னு இருக்குது பார்த்தீங்களா. ஏ போர்டுக்கு பவர் வச்சு 99 61 சிம்பிளாக இந்த மாதிரி பேட்டர்னில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதே தான் இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் இதே பேட்டர்ன் தான். இன்றைக்கி நம்ம எடுத்தது கரெக்டாக இதை கொண்டு வந்திருப்போம். அப்படியே கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா கணக்கு பிரகாரம் ஸோ ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற்றி இந்த நம்பர் எடுத்துகிட்டு வந்திருப்போம். இதை வச்சு தான் அப்படியே கிராஸில் அப்படியே ஒரு ஸ்டெப்பு மேலே ஏற்றி ஒவ்வொரு நாள் இந்த ஒவ்வொரு காலம் போர்டை நம்ம வந்து கேப்பு அப்படியே கிராஸில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலம் தள்ளி தள்ளி எடுத்துகிட்டு வந்திருப்போம் ஒவ்வொரு ஸ்டெப்பு. இன்றைக்கி இதே நம்பர் பாருங்கள், கரெக்டாக 65 74ங்கிற நம்பரை நம்ம பவர் வச்சு கொடுத்துருந்தேன். நான் பார்த்திங்கன்னா 6 வந்துருச்சு. அந்த 54க்கு இந்த ஏசி 54 வரணும் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பவரில் கொண்டு வந்திருப்போம். இதுக்கு இதுக்கும் மேட்ச் ஆகிருக்கும். ஆனால் இருந்தாலும் ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரல. ஸ்ட்ரெயிட்டாக ஏன்னா 2 வாட்டியுமே அந்த ஸ்ட்ரெயிட் நம்பரை எடுத்துகிட்டு வந்துட்டான். சரிங்களா, அந்த போர்டு. அதனால மூணாவது டைமு ட்விஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டான். சரி, இப்போ இதே வீக்லி சார்ட்டில் என்னென்னு பார்ப்போம். அது போக இப்போ மந்த்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா 44 எடுத்துகிட்டு வந்திருப்பான். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரோவும் வர வாய்ப்பு இருக்குது. ஜீரோ ஏன்னா சொல்கிறேன்னா அங்கே பார்த்தீங்கன்னா 00 00. ஸோ அந்த 00 வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப்பு தள்ளி ஏபி கொண்டு வந்திருப்பான். ஓகேங்களா? சென்டராக வந்து பார்த்திங்கன்னா அந்த 00 வந்திருக்கும். அதே மாதிரி 00 இன்றைக்கி 00ங்கிற நம்பர் பிசிக்கு வந்திருக்கணும். நாளைக்கு ஒரே ஒரு சான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு ஒரு 0 வரலாம். அப்படி 0 வரலாம், 6 வரலாம். அது எப்படின்னா இன்றைக்கி வந்து அந்த 00 கொண்டு வந்திருக்கணும், ஒரு 0 மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டான். சரிங்களா? அதே மாதிரி அந்த பிசி நம்பர் போன மாதம் ஏபியில் 00 மாற்றினா இந்த 2 நாளில் வந்து பார்த்திங்கன்னா 00 கேமில் வரணும். ஓகேங்களா? 00 வந்திருக்கணும். இன்றைக்கி ஒரே ஒரு 0 வந்துனா நாளைக்கு ஒரு 0 எதிர்பார்க்கலாம். அப்படி 0 எதிர்பார்த்தா என்ன மாதிரி வரும்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த 773 வந்துச்சிங்க பார்த்தீங்களா? அது பார்த்தீங்கன்னா தெரியும் 37. அப்படி ஏசியில் வெளி நம்பருக்கு 37. இந்த 37 அங்கே கடத்தி எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த ரெண்டு 37ம் ப்ளஸ் பண்ணி வைக்கணும். கரெக்டாக அந்த அன்னைக்கு இந்த நம்பர் நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறது ஒரே ரீசன் இதுதான். நீங்களும் கொஞ்சம் நோட் பண்ணிங்கன்னா இந்த நம்பர் அழகாக எடுத்துடலாம். ஏற்கனவே ஒரு 696 அந்த மாதிரி தான் வந்துருந்துச்சு. பார்த்தீங்கன்னா 69 69 திருப்பி 96 69 96ஐயும் ப்ளஸ் பண்ணி கரெக்டாக அன்றைக்கி வந்து கேமுங்க வந்து வெளியில் 696ன்னு கொண்டு வந்திருப்போம். ஸோ இதே தான் ஒரு 27 அந்த மாதிரி தான் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் 27 உள் நம்பர்லேருந்து அந்த வெளி நம்பருக்கு கொண்டு வந்தாலும் சரி, உள் நம்பர்லேயே அந்த நம்பரை வச்சுருந்தாலும் சரி, அதுதான். ஓகேங்களா? 27. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்த மாதமும் 27 வரணும். கரெக்டாக 27ன்னு கொண்டு வந்திருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா உள் நம்பரில் இருக்கிற நம்பரை வெளி நம்பருக்கு எடுத்துகிட்டு வந்தாலும் அதே தான். ஓகேங்களா? உள் நம்பரில் வந்தாலும் அதே தான். 37 37 ப்ளஸ் பண்ணி 73 திருப்பி 773. ஓகேங்களா? இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸில் பார்த்திங்கன்னா தெரியும் 44 அப்படியே இந்த கிராஸில் வந்திருக்கும். 440. சரிங்களா? 440 44 நீங்கள் காமனாக வச்சுக்கோங்க. 44. அதே மாதிரி 445 ஒரு நம்பர் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரக்குள்ள நாளைக்கு 440 அல்லது 445 ஒரு பேட்டர்ன் அப்படியே வெளி நம்பருக்கு எடுத்துகிட்டு வரலாம். அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? 44 அப்படியே வெளியில் கொண்டு வர அதிகபட்சம் சான்ஸ் இருக்குது. இந்த 44 இங்கே மட்டும் ஒரு காரணம் இல்லை, வீக்லி சார்ட்டில் இருக்குது. இந்த 44 நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது, இது நோட் பண்ணிக்கோங்க.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு 44 அப்படிங்கிற நம்பர் இது மட்டும் கிடையாது, வீக்லி சார்ட்லேயே இருக்குது. அதுக்கு முன்னாடி சி போர்டுக்கு நான் 0 சொன்னேன் பார்த்தீங்களா, 0வும் இன்றைக்கி பி போர்டில் இருக்கிற 0வை நாளைக்கு சி போர்டுக்கு மாற்றி வைக்கலாம். அப்படி மாற்றி வைக்கிறதுக்கு இன்னொரு சான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4D பாருங்கள், அப்படியே 6 7 5 5 ஓகேங்களா, 67 55ன்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 67 இன்றைக்கி பிசி 55 அல்லது 00வோ வந்திருக்கணும். ஆல்ரெடி 5க்கு பவர் 0 கொண்டு வந்ததுனால நாளைக்கு ஒரே ஒரு சான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டுக்கு ஒரு 0 எடுத்துகிட்டு வரலாம். அப்படி 0 எடுத்துகிட்டு வந்தால் ஸோ அந்த நம்பர் அப்படியே வெளியே எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. 440, இது அப்படியே ஒரு நம்பர் பவர் வச்சு 445ங்களா. ஸோ இது அப்படியே மறுபடியும் பவர் வச்சு வெளியில் எடுத்துகிட்டு வரலாம், இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்துகிட்டு வரலாம் நாளைக்கு. அதனால் ஒரு 440 அல்லது 445 இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். சி போர்டுக்கு 6 கொண்டு வரலாம்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. சி போர்டுக்கு 6 எடுத்துகிட்டு வந்தால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு 1, அந்த சி போர்டு இதுக்கு முன்னாடி 1ஆம் நம்பர் எங்கே வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. சரிங்களா, சி போர்டு 1. அப்போ வெளி நம்பரை சி போர்டு நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏசி நம்பரும் இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா பிசி நம்பரும் செட் ஆகிருக்கும். 861க்கு இங்கே 961, 861க்கு 961. இங்கே சி போர்டுன்னு கணக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏசி நம்பரை எடுத்து கொண்டு வந்துட்டான். சரிங்களா, இந்த சி போர்டு 1 எடுத்தால் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இன்றைக்கி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சி போர்டு 9, சி போர்டு 9க்கு அதே மாதிரி பாருங்கள் கிராஸில் சி போர்டு 9, இதுக்கு முன்னாடி சி போர்டு இந்த 9க்கு இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா அந்த கிராஸில் 759, பி போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு 709ன்னு எடுத்த மாதிரி கணக்கு வந்துருச்சு. ஓகேங்களா, 709ன்னு வச்சுக்கிட்டான். இப்போ நாளைக்கு சி போர்டு ஒரு வேளை 6ன்னு வந்துச்சுன்னா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 6ன்னு சி போர்டு எடுத்தால் இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னா 246ன்னு இருக்குது. ஓகேங்களா, இப்போ 46ங்கிற நம்பர் நாளைக்கு இறங்கணும். அப்படியே வீக்லி சார்ட்டுக்கு வந்தீங்கனாலும் வீக்லி சார்ட்டில் 272. இதே சி போர்டில் வந்து ஸ்ட்ரெயிட் நம்பராகவும் அல்லது பவர் நம்பராகவும் இருந்துச்சுனாலும் நம்மளுக்கு ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம். 727க்கு ஃபுல் பவர் 272, இதுக்கு ஃபுல் பவர் வரக்குள்ள அப்படியே இந்த எண்டில் இருக்கிற நம்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும் 544 அல்லது 445 அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு எடுத்துகிட்டு வரணும். அதுவே அந்த 72க்கு நம்ம கணக்கு வச்சுக்கிட்டோமா 672. அப்படியே இதுக்கு நேர் ஆப்போசிட் வந்து பார்த்திங்கன்னா 254. இந்த மாதிரி எடுக்கலாம். 254ங்கிற நம்பரு எடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனால் நம்மளுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு நம்பர், இந்த எண்ணில் இருக்கிற நம்பர் ஃபுல் பவரில் நம்ம இருக்கிறத தான் நம்ம கணக்கு வைக்கணும். ஃபுல் பவரில் எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கக்குள்ள இதுக்கு நேர் ஆப்போசிட்டு இந்த பக்கம் 544 ஒரு பேட்டர்ன். சி போர்டு நான் 6 சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த 6 246ன்னு எடுத்தால் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 4D வந்து நம்ம தாராளமாக எடுக்கலாம். எடுக்க வரத்துக்கு கொண்டு வந்து வைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ இப்போ பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா, ஸோ ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 44, 46, 40. சி போர்டுக்கு 0வோ 5ஓ வரணும். எனக்கு தெரிஞ்சு 0 மெயினாக வர வாய்ப்பு இருக்குது அப்படி எடுக்கல. ஸோ பிசிக்கு வந்து 46, 40, ஆல் போர்டுக்கு 44 இந்த மாதிரி வரலாம். நான் இருந்தாலும் காமனாக கொடுத்துக்கிறேன். உங்கள் கணிப்பில் அது ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. 3 டிஜிட்டில் 440, 446, 644, 246. பி போர்டில் மட்டும் இன்றைக்கி வச்ச மாதிரி பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்தால் 296 இந்த மாதிரி எடுத்துகிட்டு வரலாம். உங்கள் கணிப்பில் அது ஒத்து வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பிசிக்கு மெயினாக 40, 45லாம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? 45 வரணும். நான் அந்த ஸ்ட்ரெயிட் நம்பராக அடுத்து மறுபடியும் பவர் வச்சு தான் எடுத்துகிட்டு வரணும். அதனால தான் நான் இப்படி கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.